மேலப்பாளையம் மாட்டுச் சந்தை. பொடி பொடி குட்டிகள். தம்பி குட்டியில எவ்வளவு எப்படிமா?
மூஞ்ச காமிக்க வேண்டாம்.
அப்படியா? எப்படிமா இது?
இது ரெண்டையும் அஞ்சு ரூபா சொன்னோம்னே.
உண்மையிலையா?
இல்ல, அது ரெண்டையும் ஏழு ரூபா சொன்னேன்.
ஆ, மூன்றரை மூன்றரை.
ஆமா.
ஆ, இது
இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னேன் இந்த குட்டியை.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
இது இது பொட்டை குட்டினே. அது ரெண்டு செம்பரி குட்டி, ரெண்டு கிடா குட்டி.
ஆ, பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
இது பால் கொடுக்கணும், கொலை திங்கினே.
பால் கடிச்சிட்டோம்.
ஆமா.
கடிச்சாலும் ஒரு மாசம் பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
பால் கொடுக்க வேண்டிய இல்லை, மாதிரி நல்ல மாதிரி கொலை தின்ட்டு கிடக்கும்.
இது கிராஸ், எட்டயபுரம் கிராஸா?
எட்டயபுரம் கிராஸ் பொட்டு குட்டியில கிராஸ்னே.
கிராஸ். ஓகே.
ரெண்டும் கிடா குட்டி தான்.
எத்தனை மாசம் இருக்கும்?
இது ஒரு மூணு மாசம் குட்டி இருக்குமே.
இருக்குமா?
இருக்கும்.
குட்டி கொஞ்சம் கிறங்கி கிடந்த மாதிரி இருக்கா?
இறங்கிட்டா இறப்பாடு இல்லாம கிடந்திருக்கு. மழை இனிமேதான் பெஞ்சு, மழை பெஞ்சா புல் பெஞ்சா இறப்பட்டா மாதிரி எஞ்சிரும்.
பட்டிக்காட்டுல வாங்குனீங்களா இல்லைன்னா சந்தையில தான்?
சரி, நம்ம இப்ப சந்தையில தான் அங்கே விற்கிறது.
ம். பட்டிக்காட்டுல வாங்க முடியுதா?
வாங்க முடியல, நான் எங்க ரேட்டு ஓவரு.
அப்படியா?
ஆமா, பட்டிக்காட்டுல தான் ரேட்டு சௌரியமா இருக்கும், பார்த்தா அங்கதான் ரேட்டு ஓவரா இருக்கு.
ஆ, ஓகே. எட்டயபுரம் குட்டியெல்லாம் போகுதுல்ல?
ஆமா,
சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை?
சந்தை இருக்குன்னு குட்டி இருக்கு ஓவர். இன்னைக்கு நிறைய குட்டி வந்திருக்கு.
வரத்து அதிகம், ஆட்டோமேட்டிக்கா விலை குறைஞ்சிரும்.
ஆமா, வரத்து குட்டி அதிகம். ஆமா.
சரி, ஒரு தாயாடு ஒரு குட்டி. இதெல்லாம் வியாபாரிகள் வாங்கி கட்டியிருக்காங்க. மாரிதுரை ஹாய் அண்ணா. Kavi Karpagam good morning. Marithurai good morning. Melapalayam மாட்டுச்சந்தை தென் மாவட்டத்துல நல்ல பெரிய சந்தை. செம்மறி ஏகப்பட்ட வரத்து வரும் செம்மறி. தோற்றம் எப்படி இங்க வந்து அந்த குட்டில எல்லாம் இருக்கணும். ஹாய் நண்பா, புகாரி ஃபார்மர்ஸ் வாய்ஸ். தம்பி வீடியோ எடுக்கணுமா? சரி, புகாரி ஹாய் நண்பா, ஃபார்மர்ஸ் வாய்ஸ் வணக்கம் அண்ணா. கவி கற்பகம் வணக்கம். எல்லாரும் ஒரு லைக் போட்டுருங்க, பாக்குறவங்க ஒரு லைக் கொடுத்துருங்க. சந்தை சனிக்கிழமை ரெட்டியார்பட்டி சந்தை வாங்க, ஆலங்குளம் அருகே. எட்டயபுரம் போறதுனால அங்க வர முடியலை. ஹாய் அண்ணா, I am Gudalur. J P Smith hi. Maya Prem hi. Muthuraj Prabhu V J P hi. I am Prabhu.
சரி வாங்க அப்படியே உள்ள போ.
ஜூலை பாஞ்சாயிரத்து
வாங்க. ஓய் ஓய் கருத்த கடா சீசன் முடிச்சிச்சு. சூப்பர் சூப்பர் கருத்த கடா வந்திருக்கு. கருப்பு கொட்டை வியாபாரிகள் கொண்டு வந்திருக்காங்க. சாயல்னா மேட்டார் முகமது ஆரிஃப் கரூர் மணல் மேடு வாங்க அண்ணா. வெனஸ்டே கரூர் உடையார் மங்கலம் சாட்டர்டே வாங்க அண்ணா. உப்பிடாமங்கலம்.
நல்ல கடா நிற்கும். ஐயா நீ சிரிச்சுட்டே எடுத்து பேப்பர்ல போட்டுக்கிட்டு ஊர்க்கார வியாபாரம் தரப்பட்டாங்க.
நம்ம இல்லைன்னாலும் யாருனாலும் வந்துருவாங்க. இனிமே நீங்க யூடியூப்ல எல்லாம் மறைக்க முடியாது. எத்தனை பேர் வராங்க? இப்ப நிறைய பேர் வராங்களா? பட்டிக்காட்டுல வாங்க முடியல. அவர் வியாபாரி சிரிச்சுக்கிட்டே போட்டிருந்தீங்க. கேட்டாங்க, விலை ஒத்துக்கிடல, அதனால போயிட்டாங்க. இது எந்த ஏரியா? திருநெல்வேலி. ஃப்ரம் திருநெல்வேலி. விருது அருப்புக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில இருந்து வந்திருக்கு. எல்லாம் கிடாய்கள், கிடாய்கள் சாம்ராஜ்யம் சரியா இருக்கு. எட்டயபுரம் கிடா, எல்லா கிடாய்கள் எல்லாம் கருப்பு கருப்பு கிடாய்கள். இங்க கருப்பு, அங்க கருப்பு, சேலம் கருப்பு, எல்லா கருப்பு. பால் குடி குட்டி காமி அண்ணா, அண்ணன் தங்கச்சி இல்ல பால் குட்டி காமி. வார ஒண்ணுன்னா பாப்போம். எல்லாம் கருப்பு. கோயிலோட சீசன் முடிஞ்சிட்டு நினைக்கிறேன். வளர்ப்பு குட்டிகள் விலை எப்போது குறையும்? இனி குறைய வாய்ப்பு இருக்கு. மழை சீசன்ல நல்லா குறையும். வெங்கடேஷ் வெங்கி. கருப்பு ஒரு கிலோ ஆயிரத்தி இரநூறு ரூபா, அதான் ரேஞ்ச். நாசர் விலாக்ஸ் பொட்டு குட்டி காட்டுங்க ப்ரோ. சரி வாங்க அப்படியே உள்ள போ. கருப்பு வாங்கி கட்டியிருக்காங்க. வாங்க வாங்க வாங்க. செங்கடா கருப்பு கடா. குட்டி வாங்கிட்டு போறாங்க. ஆனா எவ்வளவு அண்ணாச்சி விலை? விலை குட்டி எவ்வளவு? எவ்வளவு?
நாலு ரூபா
ஒரு குட்டி நாலு ரூபா. குட்டி குட்டி மூணு நாலு பன்னெண்டு ரூபா ஒரு குட்டி.
வாங்க, நல்லா இருக்கீங்களா? உங்க வீடியோ தான் அண்ணால் பறக்குது இன்னும் போகுது, எப்பவுமே ஓட்ட முடியாது.
அதனால விலை கூடிட்டு.
ஃப்ரம் கேரளா ரியாஸ் ரியால். சரி வாங்க அப்படியே பார்ப்போம். மாடு சந்தை வீடியோ வரல ப்ரோ. நேத்து லைவ் போட்டேன், நாளைக்கு எடிட் பண்ணி போடுறது. ஒரு வேற ஒரு வேலைக்கு போயிட்டேன். நீங்கள் சந்தைக்கு அடிக்கடி செல்வதால் விவசாயிகள் எப்போது வாங்கலாம் விற்கலாம் என வழிகாட்டுங்கள். நன்றி. அண்ணா எந்த ஊரு? Tirunelveli. Who is holding the good trucks? Cyan பெரி. செம்மறி குட்டி வாங்கி கூட்டம். வணக்கம் ஜி கே எம் அறிவு கத்தார். ஜி கே எம் அறிவு கத்தார். அங்க வரைக்கும் இருக்கு, அரை கிலோமீட்டர் இருக்கு சந்தை. Good morning sir. Tirupati Rajan, Tirupati. நல்லா கருப்பு. எல்லாரும் ஒரு லைக் கொடுத்துருங்க, ஒரு லைக்கை போட்டுட்டு போயிருங்க. கருப்பு கருப்பு. வியாபாரம் யாருமே லாபம் எல்லாம் பார்க்க மாட்டாங்க, லாபத்தெல்லாம் ஆனா அநியாயமா வைக்க கூடாது. முகமது ஆரிஃப் ப்ரோ, கரூர் வாங்க ப்ரோ. மார்னிங். ஃபர்ஸ்ட் வீடியோ கொடுக்கணும் வந்தா காரைக்குடி சந்தைக்கு வாங்க. நாசர் விளாக்ஸ். வெங்கடேஷ் வெங்கி அண்ணா எந்த ஊர்? திருநெல்வேலி. நல்லா இருக்கே. நீயா எப்படி இருக்கா? லைவ் அப்படி முடிஞ்சா?
அப்படி முடிச்சு
அப்படியா? நேத்தா முடிஞ்சா?
இன்னைக்கு காலையில.
சரி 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 சரி. நான் இந்த ஸ்போர்ட்ஸ் சோனல் நடந்துட்டு இருக்கு, அங்க போயிட்டேன். அந்த ஸ்கூல்ல ஒன்று உண்டுல, பத்தொன்பது ஸ்கூல்ல வேலை பார்க்க முடியல, அங்க போயிட்டேன். நாளைக்கு கொக்கோ. நாளை செழிப்பா முடிஞ்சா? முடிச்சியா நீ? எஃபெக்ஷன் இருக்கா?
ஆ, ஃபெயிலியர்.
ஃபைனல் இயரா?
ஆமா.
அட்டானமஸ் ஆயிட்டா?
அட்டானமஸ் தானே காலேஜ்.
பிரச்சனை இல்லைண்ணே.
ஆமா.
கொஞ்சம் ஓரளவுக்கு வாத்தியார காக்கா பிடிச்சா போதும்.
யாருக்கப்பட்ட ஆனா
குட்டி பார்க்க வந்தோம் செம்மறி ஒரு பத்து ரூபாய்க்கு ஏதோ அந்த மாதிரி இல்லையா?
அப்படியா? சுத்தி பாத்தீங்களா? ஃபுல்லா ரவுண்ட் அடிச்சீங்களா?
பார்த்தா வந்து அந்த மாதிரி
திருப்தி இல்லையா?
குட்டியா இல்ல, குட்டி இருக்குது.
ஆ, எப்படி வளர்ப்புக்கு எத்தனை மாசம் குட்டி?
ரேட்டு வரும் இல்ல. கோயில் கட்டுறது, கோயில் கட்டுறது இன்னைக்கு தான் கூட்டம்.
என்னைக்கு கூட்டம்? அப்படியா?
மதியம் வரீங்களா? வந்துருங்க.
மத்தியானம் வர முடியாது இன்னைக்கு, ஏதோ கலெக்டர் விசிட் வராராம் நாளைக்கு நாளான்னு. அது மத்தியானம் தான் கூட்டம் தானே?
அப்படியா?
சரி, முடிஞ்சா வாரேன் பாப்பேன், நைட்டாவது பாப்போம்னா. கபடி முடிச்சுட்டா போ.
கபடி
யார் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கபடியில?
கேரளா, கேரளா ஜே கே கேரளா.
ஜே கே அகாடமியா? இப்ப அவன் ஒரு ஒருத்தன் பவர், சரியான பவர் கிடப்பான்னு நினைக்கிறேன்.
மாக்கா மஞ்ச மாக்கா
மஞ்ச மக்கள் இன்னொருத்தன் ஒருத்தன் கிடக்கான, ஒரு சின்ன மீடியமா தான் இருக்கானா. ரெண்டு பேரும் அப்படியே தூக்கிட்டு போறோம். யூடியூப்ல பார்த்தேன்.
ஒல்லியா இருக்கும்.
ஆமா, பவர் சரியான பவர்.
ஆ
செகண்ட்
தமிழ்
தமிழ்நாடு போலீஸா? சரி சரி. மூணாவது நாள் ஐசி பிளான். சரிம்மா, பார்த்தாங்கண்ணா பார்த்தாங்கண்ணா.
ஆ
நான் லைவ்.
அப்படியா?
ஆமா அண்ணா, எனக்கு இரநூறு பேர் பார்த்துட்டு இருக்கேன்.
ரைட்.
போயிட்டாரா வரோண்டா? சரி
நாங்க அடுத்த ஆளுக்கு விற்கலாம்.
சரி, வாங்க உங்களோட பார்ப்போம். செம்மறி இதெல்லாம் கிடாய்கள், பெரிய பெரிய கிடாய்கள், கொம்பு முறுக்கு உள்ள கிடாய்கள். ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் பல்லு சேர்ந்த கிடாய்கள். ஒரு கிலோ கறி எழுநூத்தம்பது ரூபா எண்ணூறு ரூபா ரேஞ்சில் வாங்கலாம். செங்குட்டி அப்படியா? சரி, ஒரு லைக் போட்டுருங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த குட்டி விலை கேளுங்க. ஐயாப்பா எட்டு ரூபா சொல்றாரு. எட்டு ரூபா சொல்லி ஏழு ரூபா எதிர்பார்க்காரு. பொட்டுக்குட்டி எட்டயபுரத்துல வாங்கிட்டு வரக்கூடிய பொட்டுக்குட்டி தான் இதெல்லாம். கார்த்திக் அண்ணா மஞ்சள் பனியன் ஃபார்மர்ஸ் வாய்ஸ். ஓகே, மஞ்சள் பனியன் கார்த்திக் அண்ணாவா? பத்து ரூபா பதினோரு ரூபா எல்லாம் சொல்றது திறமை போல வாங்கினீங்க. கருத்த கடா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கேட்போமா? பிடி சரியான பிடிக்காரு. இதெல்லாம் கேட்போம். எவ்வளவு சொல்றாங்க?
அண்ணா எவ்வளவு ரேட்டு? எவ்வளவு அண்ணா விலை மட்டும் சொல்லுங்க. எவ்வளவு விலை மட்டும்?
இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு ரூபா சொல்றாங்க. எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி? கறினா முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது முப்பது கிலோ இருக்கும்.
சுத்த கருப்புனா நாட்டுக்கிடா.
ஆ, சுத்தகர்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
வியாபாரி கிடையாது, நாங்கள் வேங்க வந்தோம். பார்ட்டி பார்ட்டி வியாபாரி வேங்க வந்து
சம்சாரி. வளர்க்கையும் செய்வீங்களா? குட்டி வளர்த்துட்டு இருக்கீங்களா?
இது கோயிலுக்கு வாங்கி.
கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆ
சொல்லுங்கண்ணா. அது நீங்க யூடியூப் எல்லாம் இன்னும் மறைக்க முடியாது. நான் இல்லைன்னா எனக்கு கொம்ப வருவான், பத்து பேர் வந்துட்டே இருப்பான். அதனால யூடியூப்ல இருந்து நீங்க இனிமே மறைக்கலாம் முடியாது. இருபத்தேழு வாங்கிட்டு போறீங்களா? எந்த ஊர் கோயில்?
ஆமாம், செங்குளம்.
என்னைக்கு ஃபங்க்ஷனு?
செங்குளம்.
செங்குளம்.
ஆமாம்,
எங்க இருக்க செங்குளம்ங்கிற மருதகுளம் அங்கேயா?
இந்த இந்த திடீர் திடீர் இந்த லைன்.
புதூர் வீரநல்லூர் பக்கம் இங்க இருக்கு அந்த மூல முறிஞ்சிப்பட்டி. சரி, இந்த
ஆமாம், அந்த சைடு கிடையாது. இது வந்து பானாங்குளத்துக்கு இந்த சைடு, பொன்னகுடிக்கு இடத்துல.
பணம். ஓ, அங்க இருக்க செங்குளம்.
ஆ, வார வெள்ளி.
என்னைக்கு கோயில் கூட? வர வெள்ளிக்கிழமை. எவ்வளவு சொன்னாங்க? சொன்னாங்களே இது ஆரம்பத்துல எவ்வளவு சொன்னாங்க?
முப்பத்தி அஞ்சு சொன்னாங்க.
முப்பத்தி அஞ்சு சொல்லி வாங்கினது இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு.
ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். அதான் என்ன ஆயிரம் ரூபாய் தாண்டி கருப்பு, சுத்த கருப்பு.
ஆமா ஆமா,
ஒண்ணு போதுமா? இன்னும் பிடிக்கணுமா?
இன்னும் ஒன்று பிடிக்கும்.
உங்க ஃப்ரெண்டுக்கு பிடிக்கணுமா?
ஆமா,
சரி. என்ன சாமி?
அது கோயில் பேர்
சரி, ஓகே.
நல்ல படம்.
நல்ல மாட சாமியா?
நல்ல நல்ல.
கருப்பு கிடா தான் கட்டணும்னா.
ஆ ஆமா.
சரி. ஆந்திரா குட்டி, கர்நாடகா குட்டிகள். ஆமா, தூத்துக்குடி வியாபாரி கொண்டு வந்திருக்காங்க. கிலோ நானூறு ரூபா நிற்காங்க. உயிரடி. வாங்க வாங்க. ஆந்திரா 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 கர்நாடகா குட்டி, செங்குட்டி. பொடி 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 செங்குட்டி, அழகான செங்குட்டி. கோயில் குளத்துக்கு வாங்க. காலை வணக்கம். முத்துவேல் கொம்பு பெருசு என்ன விலை? ஏய் ஏய் ஓடு ஓடு, குட்டி போகுது. அண்ணா எவ்வளவு சொல்றாங்க?
ஜோடி பதிமூணு ரூபா.
ஜோடி பதிமூணு ரூபா சொல்லுத விலை. ஒரு ஜோடி பதிமூணு ரூபா. செங்குட்டி அண்ணா, சுத்த செங்குட்டி சொல்லுத விலை. ஒரு பன்னெண்டு ரூபா எதிர்பார்ப்பாரு. கறி மதிப்பு மூணு கிலோ தான் இருக்கும் கறி. ஆயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபா இருக்கும். சின்ன சைஸ் வேணுங்கிறவங்க பிடிச்சுக்கிடுவாங்க. இதுவும் செங்குட்டி.
கர்நாடகா குட்டிகள் கர்நாடகா சந்தையிலேருந்து வாங்கிட்டு வராங்க. விலை கிலோ நானூறு நானூத்தம்பது அந்த ரேஞ்சில் விற்காங்க. இதுவே விற்குது.
குட்டி குட்டி கேட்டானே பார்த்தானே.
பொடி பொடி குட்டி. விலை எப்படி அண்ணாச்சி? விலை விலை
ரெண்டு மூணு ரூபா கொடுக்கலாம்.
மூன்று கொடுப்பானே.
மூன்றரை.
எவ்வளோ அண்ணாச்சி விலை ரெண்டும்?
ஆறரை சொன்னோம்னே, சுத்தமான செங்குட்டி.
ஓ பொடிசுனா?
ம், துள்ளு குட்டி கொடுக்குறது கொடுக்கலாம்.
ஓ அதுக்கு கோயில் கோயில் கூட முடிஞ்சிட்டல சீசனா?
இன்னும் ஒன்றும் நடக்கல.
ஒண்ணு ஒண்ணு நடந்துட்டு இருக்குல்ல. துள்ளு குட்டிக்குண்ணா துள்ளு குட்டிக்கு இவ்வளவு பொடிசு தான் வேணும், கிடைக்காது. நல்ல குட்டி. கோயில் கொடைக்கு துள்ளு குட்டிக்கு கொடுப்பாங்க.
இல்ல.
ரெண்டு ரூபா வரை கேட்டாரு, இல்லன்ட்டாச்சு. எவ்வளவு ரெண்டு ரூபாய் கேட்கறோம்? இல்லை, ரெண்டு ஐநூறு எதிர்பார்க்காரு. பொடி பொடி குட்டிகள். அங்க உங்களுக்குள்ளதா? அவருங்க முதலாளி எங்க இருக்கார?
ஆ அதெல்லாம்
மயிலம்பாடி எப்படி குடிக்க உயிர் இடையில?
உயிரோட நானூறுரூவா போட்டு கொடுக்கணும்.
நானூறு ரூபா.
ஆமாம்
மேலப்பாளையம் சந்தைக்கு வந்தா வாங்கிடலாம்.
ஆமாம்.
ஓகே, நம்பர் சொல்லுங்களேன்.
Number six three seven four eight four nine six three eight.
சரி, இன்னொரு டைம் சொல்லுங்க.
Six three seven four eight four nine six three eight.
Three eight.
Ah three eight.
Vallanadu பக்கம் ஆறாம் பண்ணை வியாபாரி.
ஆமாம், வல்லநாடு பக்கம் ஆறாம் நை. ஆமாம்
உயிரிட என்ன போடுறாங்க? திராசுல வைக்காங்க. நானூறு ரூபாய். ஓகே, மயிலம்பாடி நானூறு ரூபாய்.
ஆமாம்.
பொடி குட்டி கிடைக்குமா இது இதுல? இல்லையோ?
கொடி கொட்டி இப்போ இல்லை இல்லைண்ணா, கொடி கொட்டி இல்லை, எல்லாமே கறி குட்டி தான் கிடக்கு.
வளர்ப்பு குட்டிகள் ஒரு இருபது கிலோக்கு கீழே வந்தது இல்லையோ?
இருபது கிலோக்கு கீழே இல்லை, எல்லாமே இருபது இருபத்தி ரெண்டு கிலோக்கு மேலே தான்.
இருபத்தி ரெண்டுக்கு மேலதான். பண்ணை மட்டன் சார் இஸ்மாயில் அண்ணாச்சி
சார் ஆறாம் நை. ஆமாம் ஆமாம்.
லைவ் வரும், அப்படியே வந்துட்டு அப்படியே போயிடும். பொடி குட்டி கிடைச்சுனா சொல்லுங்க.
ஆ சரிண்ணா, கிடைச்சா சொல்லு. இப்போதைக்கு இல்லை கையில்.
கையில இல்லைண்ணா.
ஆ
வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
லைவ்.
லைவ் லைவ் போயிட்டு இருக்கு. உயிர் எடை நானூறு ரூபா.
ஆமாம்.
அதுக்கு குறைச்சி பட்டிக்காட்டுல வாங்க முடியுதா உங்களால?
இல்லைண்ணா, அவ்வளோதான். இப்போ உள்ள ரேட்டு அவ்வளோதான் முடியும் கொடுக்க ஃபைனலாக.
அவ்வளவுதானே?
ஆமாம். பாருண்ணா பாருண்ணா.
எவ்வளவு குட்டி கிடக்கு அங்க? எவ்வளவு ஸ்டாக் கிடக்கு வீட்டுல?
அங்கே வீட்டில் ஒரு நாற்பது குட்டி கிடக்குண்ணா.
சாப்பாடு எங்க
ஆமாம். இதில் வந்து மொத்தம் இருபத்தி மொத்தம் முப்பது குட்டி எடுத்து வந்தோம்.
பெரிய குட்டி கொண்டு வந்தீங்களா? எதை பார்த்து கொண்டு வந்தீங்க?
ஆமாம் ஆமாம். இருக்கிறத கொஞ்சம் பெருசாக எடுத்து வந்தோம்.
பெருசுனா
ஒரு ஒரு ஆறு குட்டி விற்றுருக்கு.
அங்க பொடுக்கு அங்க இருக்கக்கூடிய பொடி குட்டியா கொடுக்கலாமா? வாய்ப்பு இருக்கா?
அங்கே கொடுத்தது எல்லாமே இருபத்தோரு கிலோ இருபத்தி ரெண்டு கிலோ தான் கிடக்கு. இருபத்தொன்று டு இருபத்தி மூணு.
அதான் வளர்ப்புக்கு ஆகுமே.
ஆ வளர்ப்புக்கு யாரும் கேட்டால் கொடுக்கலாம்.
ஒரு மூணு மாசம் வளர்த்துக்கலாம் தானே?
ஆ கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். இந்த நம்பருக்கு கால் பண்ணா போதும்,
ஆமாம் கொடுக்கலாம். ஆ இந்த நம்பர் கால் பண்ணால் நேராக வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்னா?
ஆமாம்.
சரி சரி, ரொம்ப நன்றி. போயிட்டு வர ஒரு ஆயிட்டு.
பொடி பொடி குட்டிகள் ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லுதாங்க. கூகுளை பே ஓகே நண்பா. ஆ பண்ணிடுவாங்க, பண்ணுங்க, பேசுங்க அவங்ககிட்ட. எந்த ஊரு என்ன யாரு நீங்க வந்து பார்த்தாதான் குட்டி திருப்தியா இருக்கும். ஆமா, உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது டேஸ்ட். அதே மாதிரி விருதுநகர் வியாபாரிகள் இது குவிச்சிட்டாங்க. மயிலம்பாடி சுத்த மயிலம்பாடிகள் வெள்ளாடு கொடிக்குட்டி காமிங்க. நான் காமிக்க உயிரிட நானூறு ரூபாய், உயிர் இடையில நானூறு ரூபாய் போட்டு வித்துட்டு இருக்காங்க. மேலப்பாளையம் சந்தையில வாங்கலாம். இதுவும் நானூறு ரூபா தான். கர்நாடகா குட்டி.
நான் சொல்லுதேன் எட்டு தொள்ளாயிரம் கிடையாது, நூறு.
இதை கொண்டு போனா உடனே வெட்டிடணும். நாளாச்சுன்னா மெலிஞ்சு போயிரும் குட்டி. பக்கம் பக்கத்துல பூசுது ஒரு நாள் ரெண்டு நாளா வெட்டிடணும், எல்லாம் மெலிஞ்சிரும் குட்டி.
கூட நூறு. ஆமா ஆமா,
இந்த கருத்து குட்டி வியாபாரம் நடக்கு.
நீர் அதுக்கு மேல
இந்த கருத்து குட்டி வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
உமக்கு அவங்ககிட்ட கேட்கல நூறு ரூபா வச்சுட்டேன்,
நூறு
அவங்ககிட்ட கேட்கல நூறு ரூபா வச்சாச்சு. நீர் அதுக்கு மேல பேசக்கூடாது. இருநூறு ரூபா அதெல்லாம் கிடையாது. உமக்கு ஆஹா வராது. நீர் போறோம், போயிட்டு வரோம்,
வியாபாரம் நடக்குது. ஒரு இருநூறு ரூபாய்க்கு வியாபாரம் இழுத்துக்கிட்டு இருக்குது.
போறோம், போயிட்டு வரோம், போட்டோம்.
எவ்வளவு ஆச்சு? எவ்வளவு முடிஞ்சு முடிச்சது?
இது பிடிச்சது எட்டு ஐநூறு பிடிச்சது.
ஆ,
ஏ எட்டு அறுநூறு கேட்காங்க.
நூறு ரூபால என்ன கிடைக்கும்?
நூறு ரூபா அதுக்கு தான் கூட இருநூறு ரூபா கேட்க மாட்டேங்க.
கூட இருநூறு ரூபா கேக்குறாரு. சரி
என்ன என்ன
வாங்க, நம்ம வியாபாரி ஜம்மு தூக்கி பிடிக்காரு, முடிச்சாரு. சிங்குட்டி
ஓனர் உப்பு சந்தை கலக்காரு.
எல்லாம் செம்மறி, எங்க பார்த்தாலும் செம்மறி செம்மறி ஏகப்பட்ட வரத்து. கரெக்ட் லொகேஷன் சொல்லுங்க. திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர், திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர், அவ்வளவுதான். மேலப்பாளையம் அல்சாஜி ஃபார்ம் வந்திருக்காங்க. எல்லா இதுவும் வந்திருக்காங்க. வளப்பாடுகள் ஒரிஜினல் எட்டயபுரம் ஆடுகள் பன்னெண்டு பதிமூணு இன்னைக்குள்ள மதிப்பு.
கருத்த கிடா.
போன் போக மாட்டேங்க. பாத்துங்க.
செம்மறி வந்து குவிஞ்சிட்டு எல்லாம் செம்மறி தான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆயா எட்டயபுரம் பொட்டுக்குட்டிகள் எல்லாம் பெட்டை குட்டிகள். மழை முடிஞ்சிட்டு சூப்பரா இருக்கு. பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி தூத்துக்குடி வியாபாரிகள் எல்லாம் தூத்துக்குடி வியாபாரிகள் எல்லாம் தூத்துக்குடி வியாபாரி, தூத்துக்குடி மாவட்ட வியாபாரிகள், தூத்துக்குடி மாவட்ட வியாபாரிகள்.